அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ஜனவரி மாதம் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிரை எழுதலாம். இடமிருந்து வலம். ஒன்று, ஒருவன் ஒருவன் டேஷ் உலகில் மற்றவர் தொழிலாளி. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவர் தொழிலாளி. ஒருவன் ஒருவன் முதலாளி. ஒன்று, மேலிருந்து கீழ். தன் குழந்தையை கொஞ்சும் போதெல்லாம் ஒரு தாய் டேஷ் பொழிவாள். முத்த மழை பொழிவாள். முத்த மழை பொழிவாள். இரண்டு, மேலிருந்து கீழ். கண்ணாடி தடுப்புடன் கூடிய மண்ணெண்ணெய் விளக்கு. லால ஆரம்பிக்குது, அதுக்கு பேர் வந்து லாந்தர். ஏழு, இடமிருந்து வலம். உயர்வு தாழ்வு அல்லது அந்தஸ்து. உயர்வு தாழ்வு அல்லது அந்தஸ்து அப்படின்னா இதை நம்ம என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தராதரம். ஐந்து, இடமிருந்து வலம். ஆலயத்துக்கு சென்று இறைவனை டேஷ் செய்து விட்டு வருவோம். என்ன செய்து விட்டு வருவோம்? சரி, பார்க்கலாம் என்ன எழுத்து வருதுன்னு பார்க்கலாம். மூன்று, மேலிருந்து கீழ். ஒரு சிற்றுண்டியை நினைவுபடுத்தும் ஜெகநாதர் தலம் என்ன? பூரி. ஆறு, மேலிருந்து கீழ். தமிழக பள்ளிக்கூடங்களில் மதியம் டேஷ் வழங்கப்படுகிறது. சத்துணவு வழங்கப்படுகிறது. சத்துணவு. அப்போ ஐந்து, இடமிருந்து வலம். ஆலயத்துக்கு சென்று இறைவனை டேஷ் செய்துவிட்டு வருவோம். ரீசா வந்திருக்கு, தரிசனம் செய்துவிட்டு வருவோம். ஐந்து, மேலிருந்து கீழ். டேஷ் உடையான் படைக்கு அஞ்சான். தம்பி உடையான் படைக்கு அஞ்சான். நான்கு, இடமிருந்து வலம். குறை எதிர்ச்சொல். குறைக்கு எதிர்ச்சொல் நிறை. நான்கு, மேலிருந்து கீழ். எனக்கு நீ என்ன தருவாய் என்பதை சேட்டுகள் நம்பல்கி டேஷ் என்ன தரான் என்று பேசுவது போன்ற வசனங்கள் பண்டைக்கால தமிழ் திரைப்படங்களில் இடம்பெற்றன. எனக்கு நீ என்ன தருவாய் என்பதை சேட்டுகள் நம்பல்கி நிம்பல் என்ன தரான். ஸோ நிம்பல் என்ன தரான் என்ன தரான் என்று பேசுவது போன்ற வசனங்கள் பண்டைக்கால தமிழ் திரைப்படங்களில் இடம்பெற்றன. ஓகே. எட்டு, இடமிருந்து வலம். பெத்த மனம் டேஷ் டேஷ் மனம் கல்லு. பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு. பத்து, இடமிருந்து வலம். கோலம் போட தேவையான அடிப்படை பொருள் கோலமாவு.
கோ கோலம் மாவா? இம்மு வருதா? சரி ஓகே, என்னன்னு பார்த்துடுவோம். ஒன்பது மேலிருந்து கீழ். டேஷ் பெருமாள் என்பது ஒரு திரைப்படத்தின் பெயர். பரியேறும் பெருமாள். பரியேறும் பெருமாள். பரி ஏறும் பெருமாள். அப்போ என்ன மாவு? கோல மாவில் கூட நம்ம கோ கோலம் போடுறதில்ல, அரிசி மாவு. அதையே மறந்தாச்சு பாருங்க, அப்படி இருக்கு. ம் சரி, அரிசி அரிசி மாவு. சாரி, தப்பா எழுதியாச்சு. அரிசி மாவு. பதினொன்று மேலிருந்து கீழ். டேஷ் திங்கள் மதி நிறைந்த நன்னாளாய் என்பது திருப்பாவை வரி. மார்கழி திங்கள். மார்கழி மார்கழி திங்கள். பதினெட்டு இடமிருந்து வலம். ஆணை, உத்தரவு. என்னன்னு பார்த்துடும். பதினான்கு இடமிருந்து வலம். பிறப்பு முதல் இறப்பு வரை ட என்பதை டேஷ் முதல் கல்லறை வரை எனலாம். கருவறை முதல் கல்லறை வரை. கருவறை கருவறை. பதினைந்து மேலிருந்து கீழ். எந்த தவறையும் முதலிலேயே திருத்திக் கொள்ள வேண்டும். டேஷ் விட்டால் கட்டுப்படுத்திக் கொள்வது கஷ்டமாகிவிடும். வளர விட்டால் கட்டுப்படுத்திக் கொள்வது கஷ்டமாகிவிடும். வளர விட்டால். அப்போ பதினெட்டு இடமிருந்து வலம். ஆணை, ஆணைக்கு உத்தரவு. பன்னிரெண்டு இடமிருந்து வலம். மிக மிக மெதுவாக நகரும் விலங்கு ஆமை. பதிமூன்று இடமிருந்து வலம். சிற்பியின் சாதனம் உளி. பதிமூன்று மேலிருந்து கீழ். மிக உயர்ந்த நிலை உச்சம். பதினாறு இடமிருந்து வலம். ஒலி, சத்தம், சப்தம், எதுனாலும் போடலாம். சப்தம், சத்தம், சத்தம். பதினேழு மேலிருந்து கீழ். சிறிதும் பொறுப்பற்றவனை தரு டேஷ் என்று குறிப்பிடுவதுண்டு. சிறிதும் பொறுப்பற்றவனை தருதலை என்று குறிப்பிடுவதுண்டு. என்ன கொஸ்டின்? சரி ஓகே, நம்ம இன்னைக்கு எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இதோட செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம் மிக மிக எழுதிட்டோம். பிறப்பு முதல் கருவறை ஓகே எழுதியாச்சு. ஒலி எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் எழுதியாச்சு. எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இன்றைக்கான kurukezhuthu புதிரை எழுதி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.